யார் சிறந்த பக்தன்? ஒரு சமயம் நாரதருக்கு தன்னை விட சிறந்த விஷ்ணு பக்தன் இந்த உலகில் வேறு யாரும் இல்லை என்ற பெருமை ஏற்பட்டது. தினமும் பல லட்சம் முறை நாராயண நாராயண என்ற நாமத்தை உச்சரிப்பதால் இந்த எண்ணம் அவருக்கு வந்தது. இந்த எண்ணத்துடன் அவர் வைகுண்டம் சென்று மகாவிஷ்ணுவிடம், பகவானே, இந்த உலகில் உமது சிறந்த பக்தன் யார் என்று கேட்டார். மகாவிஷ்ணுவோ புன்னகையுடன், நாரதா, பக்கத்து ஊரில் இருக்கும் ஒரு குடியானவன் தான் என் சிறந்த பக்தன் என்று பதிலளித்தார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நாரதர், நான் இவ்வளவு ஜபங்கள் செய்யும் போது ஒரு சாதாரண விவசாயியா சிறந்த பக்தன் என்று நினைத்து அந்த விவசாயியை சோதிக்க பூமிக்கு வந்தார். நாரதர் நாள் முழுவதும் அந்த விவசாயியை கவனித்தார். அவர் காலையில் எழுந்து ஹரி நாராயணா என்று ஒரு முறை உச்சரித்தார். அதன் பிறகு வயலுக்கு சென்று கடினமாக உழுதார். ஏற்றம் இறைத்தார். பணியாளர்களை மேற்பார்வையிட்டார். பல வேலைகளை செய்துவிட்டு மாலையில் வீடு கிளம்பினார். வீட்டிற்கு சென்று சாப்பிட்டு உறங்கும் முன்பு ஒரு முறை ஹரி நாராயணா என்று கூறினார். அதை கண்ட நாரதர் கோபத்துடன் மீண்டும் வைகுண்டம் சென்று, பகவானே, நான் பல லட்சம் முறை உங்கள் நாமத்தை சொல்கிறேன். ஆனால் அந்த விவசாயியோ மொத்தம் 2 முறைதான் சொன்னான். அவனா உயர்ந்த பக்தன் என்று வாதாடினார். அப்போது பகவான் விஷ்ணு, நாரதா, கொஞ்சம் பொறு என்று கூறி நாரதருக்கு ஒரு வேலை கொடுத்தார். நாரதா, இந்த கிண்ணத்தில் விளிம்பு வரை எண்ணெய் நிரம்பியுள்ளது. நீ இதை கையில் ஏந்தி கொண்டு மூ உலகையும் சுற்றி வர வேண்டும். ஆனால் இதிலிருந்து ஒரு துளி எண்ணெய் கூட கீழே சிந்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு உன் கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன் என்றார். நாரதர் கவனமாக எண்ணெய் கிண்ணத்தை கையில் தாங்கிக் கொண்டு மூ உலகையும் சுற்றி வந்தார். கீழே எண்ணெய் சிந்தவில்லை. திரும்ப வந்ததும், பகவானே, நீங்கள் சொன்னபடியே எண்ணெய் சிந்தாமல் சுற்றி வந்துவிட்டேன் என்றார் பெருமையுடன். அப்போது மகாவிஷ்ணு, நாரதா, நீ உலகை சுற்றி வரும்போது எத்தனை முறை என் நாமத்தை உச்சரித்தாய் என்று கேட்டார். நாரதர் அதிர்ச்சியுடன், பகவானே, எண்ணெய் கீழே சிந்திவிடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருந்ததால் ஒரு முறை கூட உங்கள் நாமத்தை சொல்ல மறந்துவிட்டேன் என்று ஒப்புக்கொண்டார். அப்போது விஷ்ணு, பார்த்தாயா, உனக்கு ஒரே வேலையாக எண்ணெய் கிண்ணத்தை கவனிக்க கொடுத்தேன். அதற்காக நீ என்னை மறந்தே விட்டாய். ஆனால் அந்த விவசாயி தன்னுடைய கடினமான வேலைகளை செய்து கொண்டு கடமைகள், கஷ்டங்கள் ஆகிய பல வேலைகளுக்கு மத்தியிலும் என்னை மறக்காமல் 2 முறை என் நாமத்தை சொன்னான். தனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை சரியாக செய்து கொண்டே அதில் பற்று வைக்காமல் என்னையும் மறக்காமல் வாழ்பவனே சிறந்த பக்தன் என்று விளக்கம் அளித்தார்.
இந்த கதையின் மூலம் வெறும் நாம ஜபங்களின் எண்ணிக்கையை விட கடமையை செவ்வனே செய்து கொண்டு இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் மனப்பான்மையை உள்ளவனே உண்மையான பக்தன் என்று நாரதர் புரிந்து கொண்டார். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.